மதிப்புக்குரிய நடுவர் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் முருக பக்தர்களே, இங்கே மேடையில் இருக்கும் பேச்சாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்னமோ பேரை நட்பு டீம் வச்சுட்டு அவங்க எல்லாம் பேசுனது உறவுக்காகவே பேசின மாதிரி தான் இருந்தது. நம்ம ஜிபி பேசி முடிக்கும் போது, இப்ப பாருங்க எங்க அக்காவை அப்படின்னாரு. யார? நம்ம தேவி மேடத்தை பேசும்போது, ஏன் தேவி மேடம் தேவி பேசினாங்கல்ல, இல்ல எங்க தலைவி பேசினாங்கன்னு சொல்லிக்கலாம்ல, எங்க அக்கா பேசும்போது அப்படின்னாரு. பேசினாரா இல்லைங்களா? கைதட்டி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க. சொன்னாரா இல்லைங்களா? ஆமா, அவருக்கு உணர்ச்சியில பேசிட்டாரு. இப்ப பாருங்க நான் எப்ப பேசினேன் அப்படின்னு யோசிக்கிறாரு.
சரியா சொல்லிட்டாங்க, விட்டுருங்க விடுங்க.
உண்மையான உணர்ச்சி உள்ள இருந்து அக்கான்னு வந்துடுச்சு. அதை தான் விட்டுருங்களேன், அவளை கூட வேணாம். இவர் ரகுமாமா. எங்க நாங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். வாட்ஸ்அப்புக்கு பேரு மாமா மச்சான் குரூப். ஏன் நண்பே நண்பி குரூப், அக்கா அது என்ன ஆனா ஆவனா குரூப்னு வச்சுக்க வேண்டியது. அதே மாமா மச்சான் குரூப். மாமாவும் மச்சான்னா தான் உறவு. நீங்களே குரூப்புக்கு பேரு மாமா மச்சான் வச்சுக்கிறீங்க இல்லையா? இவர் நம்ம ஜிபி உலகம் சுற்றும் வாலிபன் நம்ம நடுவர் சொன்னார் இல்லைங்களா? உண்மை. அடிக்கடி ட்ரிப்புக்கு போயிடுவார். ஒரு நாள் தமிழ் ஸ்கூல்ல மீட் பண்ணும்போது சொல்றாரு, கடைசியா வீட்டுக்கு வந்த உடனே ஒய்ஃப் வச்சு கொடுக்குற ரச சாதத்தை சாப்பிட்டா தாங்க இருக்கு. இந்த ட்ரிப்ல போய் கண்ட கதை சாப்பிட்டுட்டு பாதியில பட்னியோடு தான் வீட்டுக்கு வருவேன். இது ஒரு நாள் தமிழ் ஸ்கூல்ல மதியம் மீட் பண்ணும்போது சொன்ன டைலாக். வீட்டுக்கு வந்து அவருக்கு ரச சாதம் வேணும், எது பொண்டாட்டி கையால. ஆனா இங்க வந்து பேசும்போது தேவி அக்கா தான். ஆனா நட்புக்கு மட்டும் சும்மா ஜாடுறா போட்டு போயிடுவார் பேசுறதுக்காக. மெய்யழகனை பத்தி எங்க அணியிலேருந்து சொன்னாங்க இல்லைங்களா? அதே டைரக்டர் முதல் எடுத்த படம் 96, 96. ஒரே ஒரு கெட் டுகெதர் வைக்கணும், ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணணும், 30 பேரை கூப்பிடணும். மச்சான் இவன் வந்தானா வரலையான்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்டா, அவன் வரணும் வரலடா, இப்ப வந்துருவேன்னு சொன்னான்டா, இன்னும் வரலடா. இப்படியே ஒருத்தன் 2 பேர் மென்டல் டார்ச்சர் அனுபவிச்சிருந்தாங்க. ஒருத்தன் மெய்யழகன்ல அப்படியே ஒரு கல்யாணத்துக்கு வர்றான், யாரை பார்க்க போறோன்னு கூட தெரியாது. அத்தான் அப்படின்னு ஒரு உறவு வந்துச்சா இல்லைங்களா? 24 மணி நேர கதை தான். ஆனா ஒரே ரெண்டே கேரக்டர் வச்சு ஒரு படத்தை எடுத்து முடிச்சு அதே டைரக்டர் முதல் படம் 30 கேரக்டரை வச்சு பிச்சு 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 மண்டையை பிச்சுட்டு எடுக்க வேண்டியிருந்துச்சு. 96. இவ்வளவுதாங்க நட்புக்கு உறவுக்குமான வித்தியாசம். அப்படியே சினிமாவா அவங்களுக்கு பதில் சொல்றதுக்காக சொல்ல வேண்டியதாயிடுச்சு. கொஞ்சம் நம்ம இலக்கியத்துக்குள்ள போவோம். திருக்குறள். சரி, டாபிக் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே உறவை பத்தி என்ன எழுதியிருக்காரு, நட்பு பத்தி என்ன எழுதியிருக்காருன்னு தேட போனேன். நட்புக்கு 5 அதிகாரம் எழுதியிருக்காரு அப்படின்னு உன்னை ஒய்ஃப் கூட பேசிட்டு இருந்தேன். நட்புக்கு 5 அதிகாரம் எழுதியிருக்காருமா, உறவுக்கு ஒன்னே ஒன்று தான் எழுதியிருக்காராம் அப்படின்ட்டு. என்னடா அப்படி நமக்கு ஆப்போசிட்டா போகுதே அப்படின்னு பார்த்தா, சுற்றந்தள்ளால் ஒரே அதிகாரம் தான் உறவுக்கு. நட்புக்கு 5 எழுதியிருக்காரு, என்னடா எழுதியிருக்காருன்னு பார்த்தா, தீ நட்பு, கூடா நட்பு, இப்படின்னு நட்பு எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்காரு. இவ்வளவு எழுதியிருக்காரு, ஏன் உறவுக்கு எழுதியிருக்காரு? உறவுங்கிறது எப்படி இருக்கணும், அவ்வளவுதான். ஒரே ஒரு இதுல முடிச்சுட்டு போயிட்டாரு 10 குறள்ல. நட்பு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எது எதெல்லாம் நட்பு, எது எதெல்லாம் நட்பு இல்லைன்னு சொல்ல வேண்டியிருந்துச்சு, மக்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. டேய் குட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கடா, பேட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கடான்னு வள்ளுவரே நம்ம கிளாஸ் எடுத்தாரு. ஆனா உறவுக்கு உறவுன்னா இதுதான்பா அப்படின்னு முடிச்சுட்டு போயிட்டாரு. அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள் பேச்சுல. இப்போ உறவே எடுத்துக்கோங்களேன், இங்க பேசும்போது சொன்னாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேய் நீ அண்ணன் மாதிரிடா, நீ என் மச்சான் மாதிரிடா, நீ என் மாமா மாதிரிடான்னு சொல்றோம். அந்த மாதிரி மாதிரியில மாமாட்ட போய் நீ என் ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்ல மாட்டோம். ஏன் ஃப்ரெண்ட்ஸை போயிட்டு மாமா மாதிரி, மச்சான் மாதிரி, அண்ணன் மாதிரின்னு சொல்றோம்? அதை சொல்லும் போது அவங்க இன்னும் நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டான்னு அர்த்தம். நம்ம இந்திய கலாச்சாரத்தை எடுத்துக்கோங்களேன், பாடத்துல தலைவர்களை பத்தி சொல்லிக் கொடுக்கணும். எப்படி சொல்லிக் கொடுத்தோம்? நேரு மாமா, காந்தி தாத்தா, இப்படிதான் சொல்லி கொடுத்தோம். இவ்வளவு விடுங்க, இங்க வந்து நிக்கிறோம், பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆனாங்க, எல்லாம் பண்ணாங்கல்ல, எல்லாத்துலயும் என்ன சொன்னாங்க கடைசி? அப்பனே முருகா அப்படிதான் சொல்லி முடிச்சாங்க. வீட்டுல இப்ப நடுவர் யோசிச்சுட்டு இருக்காரு, இந்த டீம் எல்லாம் பேசுறத பார்த்தா அப்பனே முருகன் தலை தான் வலிக்குதுன்னு. அந்த முருகனை கூட ஏன் அப்பனே,
நீ ஏங்க இழுத்து கொடுத்துட்டு?
முருகனை கூட ஏன் அப்பனே முருகன்னு சொல்றோம் நடுவரே? ஏன் நண்பனே முருகா, ஃப்ரெண்டே முருகான்னு ஏன் சொல்றது இல்ல? அப்பா அப்படின்னு சொல்லும் போது அது உறவு, அதுதான் நம்ம கூட அவங்க இழுத்துட்டு வருது. ஒன்னே ஒண்ணு கடைசி சொல்லி முடிச்சிடறேன். துரியோதனன் கர்ணனை பத்தி இங்க சொன்னாங்க. அழகா அதே கண்ணதாசன் தான் பாட்டு எழுதியிருக்காரு, உள்ளத்தில் நல்ல உள்ளம் காட்டுல. என்ன பாட்டுல எழுதியிருக்காரு? கூடா நட்புன்னு எழுதியிருப்பாரு. நீ துரியோதனன் கூட சேர்ந்த கூடா நட்புனால உனக்கு இந்த பிரச்சனை வந்துட்டா கர்ணா, இதனால நான் உன்கிட்ட இதை செய்ய வேண்டி இருக்குடா கர்ணான்னு தான் அங்க சிவாஜி கணேசன் பாட்டை படிப்பார் கண்ணதாசன் எழுத்துல, இல்லைங்களா? அது கூடா நட்பு தான். அதே மகாபாரத உறவு 5 பேர் பஞ்சபாண்டவர்கள் சேர்ந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கூட சேர்ந்து நின்று கதையை அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு காமிச்சாங்கல்ல. உறவு என்னைக்கு உங்களை சக்சஸ் கூட்டிட்டு போகும், கூடா நட்பு என்னைக்கு உங்களை கீழே இழுத்து விடும், சாக தான் வைக்கும். ஒரே ஒரு லாஸ்ட் பாயிண்ட், நம்ம எல்லாரும் அமெரிக்கா வந்தோடனே 2 டைலமா இருக்கும், இங்க இருக்கணுமா இந்தியாவுக்கு போகணுமா, இங்க இருக்கணுமா இந்தியாவுக்கு போகணுமா. அந்த இங்க இருக்கணுமா இந்தியாவுக்கு போகணுமாங்கிற ஒரு முடிவை கடைசி ஒரே ஒரு டைம்ல ஸ்ட்ராங்கா எடுத்து முடிப்பீங்க. எப்பன்னு சொல்லட்டுங்களா? இந்தியாவில் அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை இருக்கு, நம்ம அங்க போய் தான் ஆகணுங்கிற முடிவு வந்ததுன்னா இந்தியா கிளம்பி போயிருவீங்க. உங்க பசங்க வளர்ந்து ஹைஸ்கூல் வந்துட்டாங்க, இனிமே அவன் இங்கிருந்து நகர மாட்டான், அப்பா நீ வேணா போய்க்கு நான் இங்க தான் இருப்பேன்னு சொன்னா நீங்க இங்க இருந்துருவீங்க. அப்போ உங்களை அமெரிக்காவா இந்தியாங்கிற முடிவே எங்க இருக்குன்னா உங்க உறவு வச்சுதான் இருக்கு. அம்மா அப்பாக்காக இந்தியாவுக்கு போகணுமா இல்ல பசங்களுக்காக யூஎஸ்ல இருக்கணுமா, அவ்வளவுதாங்க வாழ்க்கை. அப்ப உங்க அமெரிக்காவா இந்தியாங்கிற வாழ்க்கைக்கான முடிவே ஒரே ஒரு தராசுல அம்மா அப்பா பசங்களை வச்சுதான் இருக்குன்னா இதுக்கு மேல என்ன இன்னும் வந்து உறவு நட்புன்னு பேசிக்கிட்டு என்றைக்கு உதவி செய்ய போறது? உறவுகள், உறவுகள், உறவுகள். நட்பும் உதவி செய்யும் உறவாகிவிட்ட பொழுது அன்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. மெய்யழகன்ல இருந்து.